வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அகில இந்திய கல்வி நிறுவனங்களின் NIRF தேசிய தரவரிசை பட்டியலின் விவரங்கள். இந்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையானது 2024ஆம் ஆண்டிற்கு வெளியிட்டுள்ள கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலின் முதல் 100 இடங்களில் Tamil Nadu டின் 37 கலை அறிவியல் கல்லூரிகள் இடம் பிடித்து Tamil Nadu டிற்கு பெருமை சேர்த்துள்ள அந்த கல்லூரிகளின் விவரங்களை காண்போம். Tamil Nadu டின் முதல் இடத்தில் PSGR Krishnammal College for Women, Coimbatore அகில இந்திய அளவில் 7ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 2ஆம் இடத்தில் லயோலா காலேஜ் சென்னை அகில இந்திய அளவில் 8ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 3ஆம் இடத்தில் PSG College of Arts and Science Coimbatore அகில இந்திய அளவில் 11ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 4ஆம் இடத்தில் பிரசிடென்சி காலேஜ் சென்னை அகில இந்திய அளவில் 13ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 5ஆம் இடத்தில் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் சென்னை அகில இந்திய அளவில் 14ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 6ஆம் இடத்தில் தியாகராஜர் காலேஜ் மதுரை அகில இந்திய அளவில் 15ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 7ஆம் இடத்தில் செயின்ட் ஜோசப் காலேஜ் திருச்சிராப்பள்ளி அகில இந்திய அளவில் 25ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 8ஆம் இடத்தில் VO Chidambaram college Thoothukudi அகில இந்திய அளவில் 28ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 9ஆம் இடத்தில் Stella Maris College for Women Chennai அகில இந்திய அளவில் 30ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 10ஆம் இடத்தில் பிஷப் ஹிபர் காலேஜ் திருச்சிராப்பள்ளி அகில இந்திய அளவில் 33ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 11ஆம் இடத்தில் செயின்ட் சேவியர்ஸ் காலேஜ் பாளையங்கோட்டை அகில இந்திய அளவில் 36ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 12ஆம் இடத்தில் Sri Krishna Arts and Science College Coimbatore அகில இந்திய அளவில் 37ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 13ஆம் இடத்தில் ஹோலி கிராஸ் காலேஜ் திருச்சிராப்பள்ளி அகில இந்திய அளவில் 41ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 14ஆம் இடத்தில் Nesamani Memorial Christian College Marthandam அகில இந்திய அளவில் 42ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 15ஆம் இடத்தில் Dhanalakshmi Srinivasan College of Arts and Science for Women, Perambalur அகில இந்திய அளவில் 44ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 16ஆம் இடத்தில் சேக்ரட் ஹார்ட் காலேஜ், திருப்பத்தூர் அகில இந்திய அளவில் 47ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 17ஆம் இடத்தில் Kongunadu Arts and Science College, Coimbatore அகில இந்திய அளவில் 52ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 18ஆம் இடத்தில் தி அமெரிக்கன் காலேஜ், மதுரை அகில இந்திய அளவில் 54ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 19ஆம் இடத்தில் Sri Ramakrishna College of Arts and Science, Coimbatore அகில இந்திய அளவில் 56ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 20ஆம் இடத்தில் ஜமால் முகமட் காலேஜ், திருச்சிராப்பள்ளி அகில இந்திய அளவில் 59ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 21ஆம் இடத்தில் அய்ய நாடார் ஜானகி அம்மாள் காலேஜ், சிவகாசி அகில இந்திய அளவில் 63ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 22ஆம் இடத்தில் விமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ், சென்னை அகில இந்திய அளவில் 67ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 23ஆம் இடத்தில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், கோயம்புத்தூர் அகில இந்திய அளவில் 67ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 24ஆம் இடத்தில் குயின் மேரிஸ் காலேஜ், சென்னை அகில இந்திய அளவில் 71ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 25ஆம் இடத்தில் Madras School of Social Work, Chennai அகில இந்திய அளவில் 73ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 26ஆம் இடத்தில் Doctor NGP Arts and Science College, Coimbatore அகில இந்திய அளவில் 75ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 27ஆம் இடத்தில் அழகப்பா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், காரைக்குடி அகில இந்திய அளவில் 76ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 28ஆம் இடத்தில் ABC Mahalakshmi College for Women, Thoothukudi அகில இந்திய அளவில் 78ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 29ஆம் இடத்தில் எத்திராஜ் காலேஜ் ஃபார் விமன், சென்னை அகில இந்திய அளவில் 79ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 30ஆம் இடத்தில் நேஷனல் காலேஜ், திருச்சிராப்பள்ளி அகில இந்திய அளவில் 82ஆம் இடத்திலும், Tamil Nadu டின் 31ஆம் இடத்தில் Sri Ramakrishna Mission Vidyalaya College of Arts and Science, Coimbatore அகில இந்திய அளவில் 82ஆம் இடத்திலும், Tamil Nadu இன் 32ஆம் இடத்தில் குரு நானக் காலேஜ் சென்னை அகில இந்திய அளவில் 89ஆம் இடத்திலும், Tamil Nadu இன் 33ஆம் இடத்தில் Doctor SNS Rajalakshmi College of Arts and Science Coimbatore அகில இந்திய அளவில் 94ஆம் இடத்திலும், Tamil Nadu இல் 34ஆம் இடத்தில் விருதுநகர் ஹிந்து நாடார்ஸ் செந்தில்குமார் நாடார் காலேஜ் விருதுநகர் அகில இந்திய அளவில் 95ஆம் இடத்திலும், Tamil Nadu இல் 35ஆம் இடத்தில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கும்பகோணம் அகில இந்திய அளவில் 96ஆம் இடத்திலும், Tamil Nadu இல் 36ஆம் இடத்தில் சதக்கத்துல்லா அப்பா காலேஜ் திருநெல்வேலி அகில இந்திய அளவில் 98ஆம் இடத்திலும், Tamil Nadu இல் 37ஆம் இடத்தில் ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜ் நாகர்கோயில் அகில இந்திய அளவில் 100ஆம் இடத்திலும் இடம்பெற்றுள்ளது பாராட்டிற்கு உரியது ஆகும். நன்று நண்பர்களே, NIRF rank குறித்த மற்ற விவரங்களை பிறிதொரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.